ஓம் நமோ நாராயணாய. பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழாகிய Thiruppaavai யிலே பாசுரந்தோறும் வாக்கியந்தோறும் ஏன் எழுத்துத்தோறும் விசேஷ அர்த்த அமுதங்கள் பொதிந்து கிடக்கின்றன என்று காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் ஸ்ரீ அன்னங்காச்சாரிய சுவாமிகள் கூறுவார்கள். அந்த Thiruppaavai யை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 13வது பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போது அரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கெடுத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து ஏலோர் எம்பாவாய். கொக்கு வடிவிலே வந்த பகாசுரனை வாயைப் பிளந்து அழித்தவனும் கொடிய ராவணன் தலையை கிள்ளி அழித்தவனும் ஆகிய திருமாலின் பெருமையை பாடியவாறு பெண்கள் பாவை நோன்பு நோக்கும் இடத்திற்கு சென்று விட்டனர். சுக்கிரன் எழுந்து வியாழன் மறையும் காலை பொழுதிலே பறவைகள் கூவுகின்றன. மலரில் வண்டு போன்ற கண்களை உடையவளே, நீ கபடத்தை விட்டுவிட்டு எங்களுடன் கூடி குளிர்ந்து நீராடவா, அதை விட்டு இப்படி படுக்கையிலே கிடக்கலாமோ என்று ஒரு கண்ணழகு படைத்த பெண்ணை இந்த பாசுரத்தால் எழுப்புகிறார்கள் கோபியர். விடியற்காலை நிகழ்ச்சிகள் சிலவும் இந்த பாசுரத்திலே வர்ணிக்கப்படுகிறது. அத்துடன் ஒரு கிருஷ்ணலீலையும் ஒரு ராமனின் புகழும் கூட சொல்லப்படுகிறது. கண்ணழகில் சிறந்தவளான இவளை போது அரி கண்ணினாய் என்று விளிக்கிறார்கள். போது என்றார் மலர், அரி என்றால் மான் என்றும் வண்டு என்றும் பொருள்படும். விசாலமான குளிர்ச்சியான கண்கள் என்பதனை போது என்ற சப்தத்தினாலேயும், அரி என்பதால் மானின் கண்கள் என்கிறார்கள். வெண்விழிக்கும் மலரும் கருவிழிக்கு வண்டும் ஓமைகள். வெண்விழிக்கு மலரும் கருவிழிக்கு வண்டும் ஓமைகள். மலரில் வண்டு இருப்பது போல் இவளது அழகிய கண்கள் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட கண்ணழகியை எழுப்புகிறார்கள். கண்ணன் தன்னை அழிக்க கோகுலத்தில் வளர்ந்து வருவதை அறிந்த கம்சன் அவனை அழிக்க பூதனை, சகடாசுரன் ஆகிய அரக்கர்களை அனுப்புகிறான். ஆனால் அவர்கள் குழந்தை கண்ணனால் வதம் செய்யப்பட அதை அறிந்த கம்சன் மீண்டும் பகாசுரன் என்னும் அசுரனை அனுப்புகிறான். அந்த அசுரன் ஒரு கொக்கு நிற கொக்கு வடிவ பறவையாய் உருவெடுத்து கண்ணனை கொல்ல பறந்து வந்தான். கண்ணன் அதனுடைய நீண்ட வாயை பிடித்து பிளந்து கொன்றுவிட்டான்.
அதே போல ராமாவதாரத்திலே இலங்கையிலே இருந்த ராவணன் பொல்லா அரக்கன். அரக்கன் என்றாலே பொல்லாதவன் தானே, அப்புறம் என்ன பொல்லா அரக்கன்? அவனை பெயரை கூட சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத அளவுக்கு அவன் பொல்லா அரக்கனாம். ஏனென்றால் உடலையும் உயிரையும் பிரிப்பது போல எவ்வுயிருக்கும் தாயும் தந்தையுமான பிராட்டியையும் பெருமாளையும் சீதையையும் ராமனையும் பிரித்த இரக்கமற்ற கொடியவனாகியாலே அவனை பெயர் சொல்லாமல் பொல்லா அரக்கன் என்பர் பெரியோர். முன்பொலா ராவணன் என்று சொல்வார் பெரியாழ்வார். அவனது 10 தலைகளை ஒவ்வொன்றாக அறுத்து கிள்ளி களைந்தான் ராமன். ராம ராவண யுத்தம் போல் பயங்கர யுத்தம் வேறு எதுவும் இல்லை. ஆனாலும் தங்களது தலைவன் புரிந்த போரை சொல்லும் பொழுது அவருக்கு இது கீரை செடிகளை கிள்ளி எறிவது போல என்கிறார்கள். அதுதான் இங்கே கிள்ளி களைந்தான் என்று சொல்லப்படுகிறது. பொல்லா என்பதற்கு மற்றும் ஒரு காரணம் இருக்கிறது. அதே இலங்கையில் ஒரு நல்ல அரக்கன் ஒருத்தனும் இருந்தான், விபீஷணன். எனவே ராவணன் பொல்லா அரக்கன். அந்த அரக்கனை பூந்தோட்டத்தில் பூஞ்செடிகளில் நோய் பற்றிய கிளைகளை மட்டும் எளிதாக கிள்ளி எறிவது போல ராவணனை அவன் 10 தலைகளையும் அறுத்து அழித்தான் ராமன். இப்படி நாராயணனது பெருமைகளை பாடிக்கொண்டே நமது தோழியர் எல்லோரும் நமது பாவை நோன்பு நோற்க இடத்திற்கு சென்று விட்டார்கள். நீதான் தாமதம் செய்கிறாய் என்று சொல்லி அவளை எழுப்புகிறார்கள். இந்த விடிந்து விட்டது என்பதற்கு இங்கே 2 நிகழ்வுகளை பதிவு செய்கிறார்கள். ஒன்று, சுக்கிரன் என்னும் கிரகம் எழுந்தது, வியாழன் அஸ்தமித்தது. சூரிய உதயத்திற்கு முன் வருவது சுக்கிர உதயம், அது இங்கே குறிக்கப்படுகிறது. இது ஆண்டாளுடைய வானநூல் அறிவை வெளிப்படுத்துகிறது. வானசாஸ்திரத்தின்படி குருவின் ஆட்சி முடிந்து சுக்கிரன் தலையெடுத்த காலத்தை கணக்கில் கொண்டு பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறைதான் இது ஏற்படும் என்னும் குறிப்புடன் இந்த கோள்களின் குறிப்பை கொண்டு வான ஆராய்ச்சியாளர்கள் உதவியுடன் ஆண்டாளின் காலத்தை, அந்த நிகழ்வு நடந்த இந்த பாடல் பாடிய காலத்தை கிபி 859 என்று டாக்டர் மு. ராகவையங்கார் தமது ஆழ்வார்கள் காலம் என்னும் புத்தகத்திலே கூறுகிறார். மற்றொரு அடையாளம் புள்ளும் சிலம்பினகான். புள்ளும், புல் சிலம்பின என்று சொல்லவில்லை, புள்ளும் சிலம்பினகான், பறவைகளும் எழுந்து இறை தேட புறப்படும் சப்தம் கேட்கிறது. ஏற்கனவே 6ஆம் பாடலிலே இதே மாதிரி புள்ளும் சிலம்பின வருகிறது. அது கூட்டுக்குள்ளேயே ஒலிக்கிறது, விழித்தவுடன் கூட்டுக்குள்ளேயே ஒலிக்கிறது. அது அந்த பாசுரத்திலே. இது அந்த பறவைகள் வெளியே பறந்து சென்று இரை தேடுவதற்காக செல்கிறது என்பதை குறிக்கிறது என்று விளக்க வியாக்கியான கர்த்தாக்கள் கூறுகிறார்கள்.
இப்படி விடிந்த பின்பும் நன்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் குளிர்ச்சி உண்டாகும்படி நீரிலே அமிழ்ந்து நீராடாமல் இப்படி படுத்து கிடக்கிறாயே, இது சரியா என்று கேட்கிறார்கள். அதனால் உன் கள்ளத்தனத்தை விட்டு எங்களுடன் கலந்து அனுபவி என்கிறார்கள். இங்கு மற்றொரு பொருளும் அனுபவிக்கத்தக்கது. குள்ள குளிர குடைந்து நீராடி என்றது கிருஷ்ணன் ஆகிற தடாகத்திலே நீராடி கிருஷ்ண குணங்களில் திளைத்தல் எனவும் பொருள் கொள்ளலாம். அப்படி எல்லோரிடமும் சேர்ந்து கலந்து கிருஷ்ணானுபவத்தில் திளைக்காமல் நீ மட்டும் தனியாக அவனது குணங்களையும் செயல்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே, இது சரியா? எழுந்து வா என்று கூறுகிறார்கள். வைணவ சம்பிரதாயத்திலே தனி அனுபவம் என்பது புறம்பானது. அதனால்தான் தொண்டீர் எல்லீரும் வாரீர் என்று அடியார் என்று சொல்வார்கள். அடியார் குழாங்களை தவிர எந்த தனி அனுபவமும் தேவையில்லை. ஊருக்கெல்லாம் பெரிய விருந்து நடக்கையிலே தனி ஒருவன் அடுப்பு மூட்டி சமையல் செய்து கொண்டிருப்பதில் பொருள் இல்லை என்பது கருத்து. அதைத்தான் கள்ளம் தவிர்ந்து எங்களுடன் கலந்து அனுபவி என்று சொல்கிறார்கள் இந்த கோபியர். இந்த அளவிலே இந்த பாசுரத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். நன்றி.